அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இங்க நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் இனிய பெண்கள் வாழ்த்துக்கள் போட்டுருக்காங்க. பெண்கள் வாழ்த்துக்கள் தான் வரும். பொங்கல் வாழ்த்துக்கள் என்று போடுவதற்கு பதிலாக பெண்கள் வாழ்த்துக்கள் போட்டிருக்காங்க. பெண்கள்ல பே இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேர்ல துணைக்கால் போடாம இருந்தாங்க. இப்ப துணைக்கால் போடவில்லை என்றால் என்ன பொருள்? பெண்கள் அப்படின்னு வரும். துணைக்கால் போட்டால் மட்டும்தான் போன்னு வரும். ஒத்த கொம்பு பா போட்டு துணை எழுத்து போடுற பார்த்தீங்களா, அது வந்து போகிற பொருளை குறிக்கும். போ என்று சொல்லக்கூடிய குறிலை குறிக்கக்கூடியது. அப்ப அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் இனிய பெண்கள் வாழ்த்துக்கள் போடக்கூடாது, பொங்கல் வாழ்த்துகள் போடணும். இங்க வாழ்த்துக்கள் இக்கு போட்டிருக்காங்க, இக்கும் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னா, கல்விதி வருகின்ற பொழுது அதற்கு முன்னால் வாழ்த்து என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லு வருகின்ற பொழுது அங்க இக்கு வரக்கூடாது. அப்போ வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாது, வாழ்த்துகள். முத்துக்கள் சொல்லுவாங்க, முத்துக்கள் சொல்லக்கூடாது, முத்துகள், எழுத்துகள், வாழ்த்துகள். சரிங்களா? அப்ப அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் இனிய பெண்கள் வாழ்த்துக்கள் என்று போடுவதற்கு பதிலாக பொங்கல் வாழ்த்துக்கள் என்று போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.